பயணிகளின் கனிவான கவனத்திற்கு, வண்டி எண் ஒன்று இரண்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்று திருவனந்தபுரம் செல்லும் ட்ரிவாண்ட்ரம் மெயில் பிளாட்ஃபார்ம் நம்பர் ஐந்தில் உள்ளது. சற்று நேரத்தில் புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दीजिए, गाड़ी नंबर एक दो छः शून्य एक तिरुवनंतपुरम जाने वाली तिरुवनंतपुरम एक्सप्रेस प्लेटफॉर्म नंबर पांच में खड़ी है। Passengers, kind attention please. Train number one two six zero one Trivandrum Express will arrive shortly on platform number five.
Super.
அந்த மூணு லாங்குவேஜும் சென்ட்ரல் ஸ்டேஷன்ல என்னோட வாய்ஸ் தான்.
இப்ப போனாலும் கேட்டா சென்ட்ரல்ல கேட்கறது உங்களுடைய குரல் தான்.
ஆமா.
அதனால நெறைய வேற வேற வாய்ஸ்கள் இருக்கு. செ சென்ட்ரல்ல இருக்கிறது உங்களுடைய குரல் தான்.
ஆமா. நானே சம்டைம்ஸ் ஊருக்கு போம்போது அத கேட்கும்போது என் குரல், என் குரல் சொல்லிக்கணும்னு தோணும்.
<laughs> படங்கள்ல கேட்கறது வேற, இப்ப ஆட்ஸ்ல கேட்கறது வேற.
ம்.
இது வந்து ஒரு பொதுமக்கள் புழங்குற இடம். இது ரெகுலரா வந்து போற இடம்.
ஆமா.
ஒரு நாளைக்கு
ஸோ இங்கேருந்து மைசூருக்கு போற வந்தே பாரத் உள்ள ட்ரெயின் உள்ள வாய்ஸும் பேசியிருக்கேன்.
ஓ! ஆமா, அதுலயுமே வாய்ஸ் வரும் இல்லைங்களா? வந்தே பாரத்ல உள்ள வரும்.
உள்ள வரும்.
ஆமா.
ஸோ நெக்ஸ்ட் இதுல வந்து you will get the snacks, next junction இது.
ஜங்ஷன் வருது எவ்வளோ கிலோ ஆமா கரெக்ட்டு.
ஆ அதெல்லாம்.